கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, பயப்படாதே, கர்த்தர் உன்னோடு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, 1000 10,000 எழும்பினாலும் ஒன்றும் உங்களை அணுகாது. ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். சங்கீதம் 91:7, மோசேயுடைய ஜெபம், பக்கத்தில் 1000 வலதுபுறத்தில் 10,000 எழும்பினாலும் அது என்னை அணுகாது. இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? கர்த்தர் என் கூட இருக்கிறார். கர்த்தர் என் கூட இருந்தால் எந்த பிரச்சனையும் என்னை மேற்கொள்வதில்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நம்ம கூட இருக்க சில பிரச்சனை வருமா வராதா? கர்த்தர் நம்ம கூட இருந்தால் நமக்கு பாடுகள் உண்டா இல்லையா? பிரச்சனைகள் உண்டு, பாடுகள் உண்டு. ஆனால் பயப்பட வேண்டியதில்லை. மார்க் 4வது அதிகாரம் 38-40 வரைக்கும் படகுல இயேசு பின்னணையத்தில் தலையணையை வைத்து தூங்கி கொண்டிருக்கிறார். காற்று பலமாக வீசுகிறது, கடல் கொந்தளிக்கிறது, படகு முங்குவது போல் இருக்குது. பயப்பட்டாங்க, கலங்கினாங்க. மார்க் 4:40 இயேசு, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிடுச்சு? அர்த்தம் என்ன தெரியுமா? நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருந்தால் நீ ஏன் பயப்படணும்? அந்த கேள்வியை இன்றைக்கி உங்களை பார்த்து கர்த்தர் கேட்கிறா. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு பயம் நம்ம வாழ்க்கையில் வருவது சகஜம்தான். ஆனால் கர்த்தர் நம்ம கூட இருந்தால் நம்ம எத்தை குறித்தும் பயப்பட வேண்டியது இல்லை. வேதாகமத்தில் பயம் என்கிற வார்த்தை மட்டும் 365 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு வேத பண்டிதர் சொல்கிறார், ஏன் இந்த 365 முறை பயப்படாதே பயப்படாதே என்கிற வேர்டு பயன்படுத்தப்பட்டிருக்குதுன்னா, வருஷத்துக்கு 365 நாள், வருஷம் ஃபுல்லாக டெய்லி உங்களை என்னை பார்த்து கர்த்தர் சொல்கிறாராம், பயப்படாத மகனே, நான் உன் கூட இருக்கிறேன். புதிய ஏற்பாட்டில் பயப்படாமல் ஒரு சிங்கம் போல் இருக்கக்கூடிய ஒரு மனிதன்னா அப்போஸ்தலனாகிய பவுல். அந்த அப்போஸ்தலனாகிய பவுலே சில காரியத்தினால அவர் கலங்கிட்டார். நீங்கள் வாசித்து பாருங்க, அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 9-10 வசனத்தை வாசித்து பாருங்க. இயேசு கிறிஸ்து ராத்திரியிலே பவுலுக்கு தரிசனமாகி, பயப்படாதே, ஒருவனும் உன்மேல் கைப்படுவது இல்லை, நான் உன் கூட இருக்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து பிரச்சனைகளை கண்டு பயந்து என்ன பண்ண போகிறோம் பயம், எப்படி நடக்க போகிறது பயம், என்ன செய்வது தெரியல பயம். ஆனால் எல்லா பயத்திற்கும் கர்த்தர் உங்களை நீங்களாக்கி விடுவிப்பார். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அவருடைய தாய் தகப்பன்ட்டு வந்து, என் மகளுக்கு நிச்சயம் பண்ணிட்டோம், பத்திரிக்கையெல்லாம் அடிச்சாச்சு, இப்போ பத்திரிக்கை கொடுக்குறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய ரவுடி என் மகளை தூக்கிட்டு போயிடுவேன், இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்கிறான். நான் சொல்கிறேன், அந்த ரவுடியை காட்டிலும் பெரியவர் இயேசு கிறிஸ்து, அவர் உங்கள் கூட இருக்கிறாரு, தைரியமாக பத்திரிக்கை கொடுங்க. அந்த பிள்ளையை தூக்க வந்தவனை போலீஸ்காரர்கள் பிடிச்சி குண்டர் சட்டத்தில் வச்சு கொண்டுட்டு போயிட்டாங்க. 6 மாதம் கழித்து வந்தான் இந்த பொண்ணு பெங்களூரில் செட்டில். என் அன்பு தேவ பிள்ளைகளை, பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு. ஜெபிக்கலாமா? தகப்பனே, காரணமில்லாத பயம் இவர்களை விட்டு, இவருடைய வாழ்க்கை விட்டு மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். பயம் வேண்டாம், கர்த்தர் உன்னோடு. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.